ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா பெட்டாவில் இருக்கிற மரக்கறி மார்க்கெட்டுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். கொஞ்சம் மரக்கறிகள் வாங்கணும்னு சொல்லித்தான் போயிருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கு நான் பேலியகொட மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன்னா அதை விட இங்கே சரியான விலை கூடவா இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழைப்பழம் ஐநூறுரூவா ஒரு குலேண்டா இங்கே ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்கிது நண்பர்களே. அப்படியே சரிக்கு சமன் கூடவா விற்கிது நண்பர்களே. அப்படி விலையாக தான் இருக்குது. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிழமையில ஒரு நாள் பேலியகொட மார்க்கெட் போனோம்னா எங்களுக்கு தேவையான மரக்கறிகள் எல்லாம் கணக்காக வாங்கிட்டு வந்துடலாம். ஆனால் இவங்களையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க அங்கே போய் எடுத்துக்கொண்டு வந்து விற்கிறதுக்காக அவங்க வச்சு விற்கிறாங்க அவங்களோட லாபத்துக்காக. ஆனால் எங்களோட லாபம் ஒன்று இருக்குல்ல, அதை நாங்கள் பார்க்கணுமெண்டா பேலியகொட மார்க்கெட் உண்மைக்கு சிறந்ததுன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் இன்றைக்கு இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய அன்னாசி பழங்கள்லாம் இங்கேயும் இருந்துச்சு. அன்னாசி பழங்கள், மரக்கறிகள் எல்லாமே இருந்துச்சு. நான் எனக்கு தேவையான மரக்கறிகள் கொஞ்சத்தை வாங்கி கொண்டு வந்த நண்பர்களே. இந்த தம்பிகிட்ட தான் வாங்குறது கூடுதலாக. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இந்த வீடியோ பார்க்குறாக்களே நிறைய பேர் என்னை பார்த்து கதைச்சி, நான் அந்த அம்மாலாம் கதைச்சு அவங்க என்னட்ட அவங்களோட மகள் வந்து பிரான்ஸ்லேருந்து என்கிட்ட சாமான் எடுத்துருக்காவா, உண்மைக்கும் எனக்கு தெரியல, என்ன கண்டோன்னு தான் அவ சொன்னா. அப்படி அப்படியே அவோட என் கதைச்சு போட்டு தேவையான மரக்கறிகளை எல்லாம் வாங்கி கொண்டு வந்துட்டேன் நண்பர்களே. அங்கால சைட்ல பார்த்தீங்கன்னா தேங்காய் இருக்கு, கருவேப்பிலை இருக்கு, எல்லா மரக்கறிகளும் இங்கேயுமே இருக்குது தான் நண்பர்களே. முன்னுக்கு பார்த்தீங்கன்னா பழங்கள் எல்லாம் இருக்குது. மாம்பழத்துல இருந்து அவகோடாவில இருந்து எல்லா பழமுமே இருக்குது. ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா என்ன பொறுத்த மட்டும் பேலியகொட தான் பெஸ்ட் பெஸ்ட் பெஸ்ட். அங்க பாத்தீங்கன்னா நல்ல மலிவாவும் சூப்பரான மரக்கறிகள் அங்க இருக்கு. அங்க இருந்தா இவங்க எடுத்துக்கொண்டு வந்து விற்கிறாங்க. நான் இன்றைக்கு போறதுக்கு என்ன கொஞ்சம் லேட் ஆயிட்டு வேலையால. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேயே போய் வாங்குவோம்ட்டு போனா நண்பர்களே இங்கே சரியான விலையா இருக்குது. சரி என்ன செய்யறது, போனதுக்கு வாங்கி கொண்டு வந்தாச்சு. நீங்களும் போய் பேலியகொட மார்க்கெட்டில் வாங்குங்க. இங்கேயும் நல்லா தான் இருக்கு. அவசரத்துக்கு இங்கே வாங்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.